வணக்கம், welcome to Chitra's cooking. இன்றைக்கி செவ்வாழையை வச்சு கொழுக்கட்டை ரெசிபி வந்து பார்க்க போகிறோங்க. டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. வீட்டில் இருக்கிறவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்கங்க. இது எப்படி செய்கிறது அப்படிங்கிறத செய்முறை பார்க்கலாம். இப்போ பச்சரிசி வந்து இந்த கப்பில் 1.5 கப்பு நான் எடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னா வீட்டில் எந்த ஒரு பாத்திரம் எடுத்தாலும் அது வந்து அளவுக்கு வச்சுக்கோங்க. சின்னதாக இருந்தாலும் சரி, அது பெரிய பாத்திரமாக இருந்தாலும் அந்த ஒரு கிண்ணம் வந்து அளவுக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் புழுங்கலரிசியில் கூட செய்யலாங்க. இந்த கொழுக்கட்டை புழுங்கலரிசியில் செய்தாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஊற வச்சுட்டு மிக்சியில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை மிக்சியோ கிரைண்டரோ நல்லா நைஸாக இருக்கணும் மாவு. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கணுங்க. இப்போ மாவு அரைச்சி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எந்த கப்பில் வந்து அரிசி அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. நான் 1.5 கப்புக்கு ஒரு கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரு கப்பு போடுறீங்க அப்படின்னா அதில் வந்து 3/4 கப்பு அளவுக்கு வெல்லம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் கரெக்டாக இருக்குங்க இனிப்பு. இப்போ வெல்லம் வந்து தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சாச்சு. வெல்லம் நல்லா கரையணுங்க. இப்போ ஒரு செவ்வாழை எடுத்துருக்கேன். அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லமும் நம்மளுக்கு நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இது வந்து பாகுபதம் வரணும் அப்படின்ற அவசியம் இல்லை. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ செவ்வாழை வந்து ஒரு கடாயில் போட்டுட்டு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றி லைட்டாக அப்படியே வதக்கிக்கலாம். இது கூடவே வந்து தேங்காய் திருவல் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் வந்து எந்த அளவுக்கு நம்ம அதிகம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து கொழுக்கட்டை ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். அதனால் நீங்கள் அதிகமான அளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் செவ்வாழை ரெண்டுமே வாணலில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இந்த கொழுக்கட்டை வந்து 2-3 நாள் நீங்கள் வச்சுருந்தா கூட கெட்டு போகாமல் இருக்கும். அந்த அளவுக்கு தேங்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெல்லம் வந்து நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி வந்துருச்சுங்க. அந்த மாவுலேயே வந்து வடிகட்டி ஊற்றிக்கிறேன். வெல்லத்தில் வந்து எப்போவுமே மண் தூசி இருக்குங்க. அதை வடிகட்டி சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. எந்த அளவுக்கு மண் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாவை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேங்காய் செவ்வாழை ரெண்டுமே நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. ஒன்றும் பாதியமாக இருந்தாலும் நல்லா தான் இருக்கும் கொழுக்கட்டை. ரொம்பவும் வந்து நம்ம மைய நசுக்கி விடணும் அப்படின்றதில்ல, லைட்டாக அப்படியே மசிச்சு விட்டுடலாம். இப்போ அந்த மசிச்ச செவ்வாழையிலே மாவு வந்து கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து வாணலில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவு வந்து நம்ம வாணலில் சேர்க்கும் போதுங்க ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. ஹையில் இருந்துச்சு அப்படின்னா வந்து கெட்டி கெட்டியாக ஆன மாதிரி ஆகிடும் மாவு. அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நம்ம கலந்து விட கலந்து விட மாவு நல்லா திக்னஸ் ஆகிடும். இது வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்காதுங்க. நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே மாவு வந்து நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துடும். அப்படியே கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ இதில் வந்து லைட்டான உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இனிப்பு சுவை வந்து நம்மளுக்கு அதிகமாக எடுத்து கொடுக்கும். இப்போ ஏலக்காய் வாசனைக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு மாவை நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கலாங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா கெட்டித்தன்மை ஆகிடும்.
பாருங்கள், நல்லா திக்காகிட்டே வருது. இப்போ நான்ஸ்டிக் தவா அப்படின்றதுனால நம்மளுக்கு ஒட்டாமல் வருதுங்க. நம்ம இரும்பு கடாயும் யூஸ் பண்ணிக்கலாம், அதில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போ மாவு நல்லா திக்காயிடுச்சு. இதன் பிறகு நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ மாவு நம்மளுக்கு நல்லா ஆறுனதுக்கு பிறகு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ செவ்வாழையும் தேங்காயும் வதக்கும் போது ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தோம் பார்த்திங்களா, அந்த நெய்யே போதும். அதுவே நம்மளுக்கு கையில் வந்து அந்தளவுக்கு நெய் வந்து ஒட்டுங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டையாக பிடிக்கும் போது மட்டும் நம்மளுக்கு நெய் தேவை அப்படின்னா நம்ம சேர்த்து கொழுக்கட்டை ரெசிபி வந்து பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த கொழுக்கட்டை ரெசிபி வந்து வாழை இலையில் வச்சு தாங்க நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். வாழை இலையில் வச்சு வேக வைக்கக்கூடிய கொழுக்கட்டை ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த், உடம்புக்கு ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக வாழை இலையில் வச்சுக்கோங்க. அப்படி கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் நம்ம அப்படியே கூட பிடிச்சி வச்சுக்கலாம். என்கிட்ட தோட்டத்திலே இருக்குது அப்படின்றதுனால நான் வாழை இலையை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். லைட்டாக அப்படியே திரட்டிட்டு உள்ளே வச்சு அப்படியே ரோல் பண்ணிட்டேங்க. ரொம்ப ஈஸியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான். ரொம்ப வந்து சிரமப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி அப்படியே ரோல் பண்ணிவிட்டு அப்படியே வாழை இலையில் வச்சு உருட்டி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சாச்சு. உங்களுக்கு ரோல் பண்ணது நிற்கலை அப்படின்னா நீங்கள் வந்து சின்னதாக நூல் ஒன்று போட்டு கட்டிக்கலாங்க. நான் அப்படியே ரோல் பண்ணி வச்சது எனக்கு அப்படியே நின்று இருந்தது. உள்ளே வச்ச கொழுக்கட்டை வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆகி வரல. இப்போ வாழையில கொழுக்கட்டை ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு இப்போ அச்சில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டான நெய் அதில் தடவிக்கிறாங்க. நெய் மட்டும் இல்லை, ஆயில் இருந்தாலும் ஆயில் தடவி நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மோதகம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அச்சில் தான் வைக்கிறேன். இப்போ இந்த கொழுக்கட்டை வந்து நம்ம கையால் எப்பயும் பிடிச்சி வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரியும் பிடிச்சி வைக்கலாம், உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம். நம்மளுடைய விருப்பம். நீங்கள் வந்து அச்சில் வைக்கிறதா இருந்தாலும் இல்லை வந்து வாழை இலையில் வேக வைக்கிறதா இருந்தாலும் நம்மளுடைய விருப்பம் தாங்க. பாருங்கள், மோதகம் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதம் இருக்கிற மாவை இந்த மாதிரி மோதகமாக செய்து எடுத்து வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இந்த பனானா ஃப்ளேவரில் செய்யக்கூடிய கொழுக்கட்டை டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வீட்டில் இருந்தவங்க அத்தனை பேரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்கங்க, அந்தளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக வீட்டில் வாழைப்பழம் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கக்கூடிய கொழுக்கட்டை ரெசிபியை செய்து கொடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பனானாவில் செய்கிறாங்க நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிக்காதீங்க, கண்டிப்பாக செய்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வாழை இலை கொழுக்கட்டை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. தண்ணி நல்லா ஹீட்டானதுக்கு பிறகு வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் தான் நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து ரெடியாகி வந்துடும்.
பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துடுச்சு. வாழை இலை வந்து உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து, ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா வாழை இலை வந்து இந்த மாதிரி ஹீட் ஆகணும். ஹீட் ஆகும்போது தான் அதில் இருக்கக்கூடிய சத்து ஃபுல்லாகவே நம்ம வேக வைக்கிற பொருளில் போய்ட்டு இறங்கிடும். அதன் பிறகு அதை சாப்பிடும்போது நம்மளுக்கு டபுள் ஹெல்த்துங்க. இதில் வந்து பனானாவும் இருக்குது, நம்மளுக்கு பனானா லீஃபும் இருக்குது. அதனால் டபுள் சத்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ செம்ம டேஸ்டியான செவ்வாழை கொழுக்கட்டை நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆறுனதுக்கு பிறகு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது மோதகம் ரெடி பண்ணோம் இல்லைங்களா, அதை வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ செவ்வாழை கொழுக்கட்டையும் நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்கள் இந்த ஷேப் தான் வைக்கணும் அப்படின்னு இல்லைங்க. உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ நீங்கள் வாழை இலையெல்லாம் மடித்து கூட வச்சுக்கலாம். இல்லை வந்து நம்ம தட்டையாக தட்டி கூட வச்சுக்கலாம். நம்ம விருப்பம் தான் எதுவாக இருந்தாலும். இப்போ மோதக கொழுக்கட்டையும் நம்மளுக்கு வெந்து ரெடியாகி வந்துருச்சுங்க. செவ்வாழையில் செய்யக்கூடிய இந்த கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப சத்து அதிகங்க. வாழை இலையில் வேக வச்சு வச்சுருக்கோம், டபுள் சத்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஆவியில் வேக வைக்கக்கூடிய பொருளை செய்து கொடுங்க, ரொம்பவும் ஹெல்த்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.